Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்றைக்கி சூப்பரான மட்டன் புலாவ் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. வெங்காயம் தக்காளி எதுவுமே தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு ஒரு மசாலா பவுடர் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஆறுலேருந்து ஏழு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஏழுலேருந்து எட்டு ஏலக்காய், ஒரு ஜாவித்ரி, ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை. இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. சொன்ன சாமான்கள் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் நாம் இதில் காரத்துக்கு பச்சை மிளகா தாங்க சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இதில் நான் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பச்சை மிளகாயை கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அரைச்சி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன், பிரியாணி கட்டுன்னு சொல்லிட்டு. இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுத சேர்த்துக்கோங்க. இதில் காரத்துக்கு நான் மறுபடியும் அஞ்சு பச்சை மிளகா சேர்க்க போகிறேன். ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க, போதும். மட்டன் வந்து எவ்வளோ சீக்கிரம் வேகுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து லோ ஃப்ளேமில் நாலு விசிலில் மட்டன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. அந்த தண்ணியெல்லாம் தூர போடாதீங்க, இது அப்படியே இருக்கட்டும். நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நாம் இதில் நான் ஒரு கிலோ அரிசி எடுக்கிறேங்க. இது ஒரு கிலோ மட்டன் ஒரு கிலோ அரிசிக்கான ரெசிபி. ஒரு கிலோ பாஸ்மதி அரிசியை நல்லா ரெண்டு முறை கழுவிட்டு இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்குங்க. இதில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோ சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்க்கும் போது வீடியோ ஆஃப் ஆகிடுச்சு, அதனால் காட்ட முடியல. ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருந்த மட்டன் துண்டுகளை மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியை தூர போடாதீங்க, அதுதான் நமக்கு இம்பார்ட்டண்ட்டு. அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். வெறும் மட்டனை மட்டும் இதில் சேர்த்துட்டு இது கூட ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுத சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், இது கூடவே நாம் வந்து அரைச்சி வச்சுருந்த பச்சை மிளகா விழுதையும் சேர்த்துக்கலாம். காரம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா தாங்க நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா பொடிகள்லாம் இருக்குது பார்த்திங்களா, கரம் மசாலா பொடி, அதையும் இதில் சேர்த்துட்டு இதை வந்து ஹை ஃப்ளேமில் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அந்த மசாலா தூள், பச்சை மிளகா ஸ்மெல்லு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த வாசனையே உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கும் வீடு ஃபுல்லாக. இதில் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சேர்க்கலை, எதுவுமே சேர்க்கலை. அந்த மசாலா பொருட்களுடைய ஃப்ளேவர் தான் இந்த பலாவில் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வதக்குனதுக்கப்புறம் இதில் நாம் வந்து தயிரை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அந்த தயிர் வந்து திக்காகி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெய் பாருங்கள், அழகாக பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நாம் இதில் தண்ணியை அளந்து சேர்த்துக்கலாம். நான் இந்த கிளாஸில் தாங்க அரிசி அளந்தேன். எனக்கு நாலு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி கிடச்சிது. ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணுங்க. அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. நான் மட்டன் வேக வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை தான் நான் அளந்து சேர்க்குறேன். மிச்சம் இருக்கிற தண்ணியை வந்து நீங்கள் சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு நாலு கிளாஸ் வந்தது. நான் கிட்டத்தட்ட ஆறு கிளாஸ் அளவுக்கு தண்ணியை சேர்க்குறேன். அந்த மட்டன் வடித்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை தாங்க சேர்க்கணும். அந்த தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக சுடு தண்ணியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு இதை ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டோங்க. மறுபடியும் சொல்கிறேன், அந்த மட்டன் தண்ணியை தூர போடாமல் அதையும் அளந்து தான் நீங்கள் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி தழை, ரெண்டு பச்சை மிளகாவை நான் சேர்த்துருக்கேன். இப்போ நாம் ஊற வச்சிருந்த அரிசியை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த பலாவ் பார்த்திங்கன்னா ரொம்ப மைல்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஃப்ளேவராகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஒரு முறை இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அரிசி வந்து உடஞ்சி போயிடும். பாருங்கள், இதை நாம் தம்மு தாங்க வைக்க போகிறோம். இது ஒரு கிலோ ரெசிபி. நீங்கள் வேணும்னா அரை கிலோக்கு நீங்கள் மாற்றி கூட செஞ்சுக்கலாம். இது நல்லா சமநிலைக்கு வரட்டுங்க. பாருங்கள், ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா இந்த மாதிரி தண்ணியும் அரிசியும் சமநிலைக்கு வந்திருக்கு பாருங்கள். மேலே வந்து தண்ணி கொஞ்சமாக தான் இருக்கணும். இந்த சமயத்தில் தான் நம்ம தம் வைக்கணும். தம் வைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தம் வச்சிடலாங்க. அரிசியும் தண்ணியும் இந்த அளவுக்கு சமநிலையில் இருக்கும் போது தான் தம் வைக்கணும். தட்டை போட்டு மூடி மேலே ஒரு கல்லோ இல்லைன்னா சுடு தண்ணியோ வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் நீங்கள் இருபது நிமிஷம் வைக்கணுங்க. நீங்கள் கீழே அடியில் வந்து தோசைக்கல் வச்சு கூட வைக்கலாம். நான் வந்து தோசைக்கல் வச்சு வைக்கலை.
ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், மேலே வந்து அரிசி வந்து குச்சி குச்சியாக நிற்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளறுங்க. கரெக்டாக நல்லா வெற வெறையாக இருக்குது பாருங்கள். அரிசி கொஞ்சம் கூட குழையில பாருங்கள். ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அதுவும் மட்டனுடைய தண்ணியை சேர்த்துக்கோங்க. பேலன்ஸ் இருந்ததுன்னா சுடு தண்ணியை நீங்கள் சேர்த்துக்கலாம். இதே அளவுகளோட ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.